ஆ வணக்கம், என் பேர் குணசேகர்.
ஹாய், என் பேர் சையத் முகமது.
நான் ரேபிடோவில் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன். நான் அரும்பாக்கத்தில் இருக்கேன்.
டூ இயர்ஸாக வந்து ரேபிடோ ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கிறேன்.
மூணு வருஷமாக எனக்கு ரெகுலராக ட்ரிப்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நல்லா சம்பாரிச்சிட்டும் இருக்கேன். இப்போ சமீபமாக இவங்க நம்மளுக்கு மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா,
டெய்லி வந்து டூ தௌசண்ட்லேருந்து two thousand five hundred three thousand வரைக்கும் earn பண்ணிட்டு இருக்கிறேன். வேறு எந்த ஆப்புமே யூஸ் பண்ணல, வெறும் ரேபிடோ மட்டும்தான் யூஸ் பண்ணி எனக்கு நல்ல ஏர்னிங் கிடைக்குது.
லீடர் போர்டுன்னு ஒன்று கொடுக்குறாங்க.
இது மூலியமாக இப்போ இந்த லீடர் போர்டுன்னு சொல்லிட்டு ரேபிடோ ஆப்லேயே,
இந்த இந்த டிரைவர் இவ்வளோ சம்பாரிச்சிருக்காரு, இவ்வளோ பண்ணியிருக்காரு.
அதனால் ரேபிடோலேருந்து வந்து என்னை நீ கூப்பிட்டு என்னை வந்து என்கரேஜ் பண்ணி கிஃப்ட்லாம் பண்ணியிருக்கிறாங்க.
அது மூலயமா வந்து இன்னும் மோட்டிவேட் ஆகி இன்னும் ஓரளவுக்கு நாங்கள் சம்பாதிக்கிறதுக்கு எனக்கு ஊக்கமாக இருக்குது. அந்த மோட்டிவேஷனுக்காகவே ஓட்ட வேண்டியதாக இருக்குது. அதை நம்ம எவ்வளோ ஓட்டுறோம், எத்தனை ட்ரிப்ஸ் எடுத்திருக்கோம், எவ்வளோ சம்பாதிக்கிறோம், நம்ம அந்த லிஸ்ட்டையும் நம்ம பார்க்கும்போது ஒரு ஒரு நாள் நம்ம பார்க்கும்போது ஒரு நாள் தேர்ட் பிளேஸில் இருக்குது, ஒரு நாள் செகண்ட் பிளேஸில் இருக்குது, ஒரு நாள் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கும்போது நம்ம ஃபர்ஸ்ட் ஓட்டுறதை விட இன்னும் ஓட்டன்ற ஆசை நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. நான் இப்போ சமீபமாக பார்த்தா இந்த பதினேழுல இந்த இப்போ செவன்டீன் ஆகுது. இந்த பதினேழு நாளில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டாயிரம் நாற்பதாயிரம் ரூபா சம்பாரிச்சிருக்கேன்.
இருக்குது. அதில் டெய்லி பார்ப்பேன். நிறைய பேர் வந்து நம்மளோட நல்லா ஓட்டி இன்னும் டாப் லிஸ்ட்டில் இருப்பாங்க. சரி, நானும் இன்னும் நல்லா ஓட்டி நல்லா மேலே வரணும் அப்படிங்கிறதுக்காக நானும் இன்னும் முயற்சி பண்ணுறேன்.
மற்ற ஆப்பை கம்பேர் பண்ணும்போது ரேபிட்டோ எனக்கு ரொம்ப பெஸ்ட். அதே மாதிரி நீங்களும் அந்த லீடர் போர்டில் உங்கள் பேரை நீங்கள் டெய்லி பார்க்கணுன்னா நீங்களும் நல்லா ஓட்டுங்க, நல்லா ஓட்டி நல்ல வருமானத்தை சம்பாதிங்க. Thank you.
Thanks captains.
இதுபோல் பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்க நமது YouTube channel Rapido Auto Nanban Chennai யை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.